Hi, welcome to Prameela's Kitchen. உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் பிரமிளா நாகேஸ்வரராஜ். எல்லா விதமான டிஷ்ஷஸையும் சிம்பிளாக சூப்பர் ஈஸியாக்கி செய்து காட்டுறேன். ரவை பூண்டு உப்புமா செய்ய தேவையான பொருட்கள்: ரவை ஒரு கப், சின்ன வெங்காயம் ஒரு கப், பூண்டு பத்து பல், தேங்காய் துருவல் இரண்டு மேசை கரண்டி, இஞ்சி ஒரு சிறிய துண்டு, பச்சை மிளகாய் இரண்டு. இவை இரண்டையும் அரைத்து ஒரு மேசை கரண்டி அளவு எடுத்துக்கொள்ளவும். கருவேப்பிலை சிறிது, கடுகு அரை தேக்கரண்டி, உளுத்தம் பருப்பு இரண்டு தேக்கரண்டி, கடலை பருப்பு இரண்டு தேக்கரண்டி, காய்ந்த மிளகாய் ஒன்று, எண்ணெய் கால் கப், தேவையான அளவு உப்பு. பூண்டு மற்றும் வெங்காயத்தை மெலிதாக வெட்டிக்கொண்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு அது சூடானதும் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, காய்ந்த மிளகாய் தாளித்து அதில் வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் விழுது, தேங்காய் துருவல், கருவேப்பிலை சேர்த்து வதக்கி பிறகு ரவையையும் சேர்த்து பொன்னிறமாக வதக்கி புறம்பாக எடுத்து வைத்துக்கொண்டு அதே பாத்திரத்தில் நீர் சேர்த்து கொதிக்க விட்டு உப்பு போட்டு கலக்கி வறுத்த கலவையை கொட்டி கிளறி விடவும். சிலருக்கு உப்புமா உதிரி உதிரியாக இருந்தால் பிடிக்கும், சிலருக்கு கிச்சடி மாதிரி இருந்தால் பிடிக்கும். ஆகவே தண்ணீரின் அளவை பார்த்து சேருங்கள்.
ரவை பூண்டு உப்புமா ரெடி.